பொதுவாக ஜப்பானியர்கள் மீன் உணவை மிகவும் விரும்புகிறார்கள். ஜப்பான் என்பது ஒரு தீவுகளால் ஆன நாடு. அங்கு மக்கள் கடல் உணவை முக்கியமாக பயன்படுத்துகிறார்கள். அந்த தீவுகளில் சிலர் சுவையான மீன்களை பிடிக்க படகெடுத்து பல கிலோமீட்டர்கள் கடலுக்குள் செல்வார்கள். பயணம் மிக நீண்டது. மீனை பிடித்து திரும்பி வரவே இரண்டு நாட்கள் ஆகிவிடும். ஆனால் ஒரு பிரச்சனை, அந்த மீன்கள் வீடு திரும்பும் நேரத்தில் அவற்றின் சுவை குறைந்து விடுகிறது. அதனால் மீனவர்கள் ஐஸ் கட்டிகளில் மீனை பதப்படுத்த ஆரம்பித்தார்கள். ஆனால் மக்கள் அதில் திருப்தி அடையவில்லை. ஃப்ரெஷ் மீனின் சுவை ஐஸில் வைத்த மீனில் கிடைக்கவில்லை. அடுத்த முயற்சி, மீனவர்கள் ஒரு சிறிய தண்ணீர் தொட்டியை படகில் வைத்தார்கள். மீன்களை பிடித்து நேரடியாக அதில் விட்டார்கள். இப்போது மீன்கள் உயிருடன் இருந்தாலும் அந்த நெருக்கமான தொட்டியில் அவை சோம்பேறியாகவே இருந்தன. இறுதியாக மீனவர்கள் ஒரு புதிய யோசனை செய்தார்கள். ஒரு குட்டி சுறா மீனை அந்த தொட்டிக்குள் விட்டார்கள். மற்ற மீன்கள் சுறாவிடம் சிக்கக்கூடாது என்று அந்த தொட்டிக்குள் ஓய்வின்றி நீந்தின. இரண்டு நாட்கள் கழித்து அந்த மீன்கள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் முன்பை விட அதிக சுவையுடனும் இருந்தன. வாழ்க்கையும் இதுதான். சவால்கள் இல்லாமல் வாழ்க்கை சோம்பேறியாகிவிடும். சுறா மீன் போல் சில பிரச்சனைகள், சில சவால்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.